வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த பரிசுத்த ஆராதனையில கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய பகுதி பிசாசின் செயல். அநேக காரியங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டாலும், அநேகருடைய செயல்களை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்த்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு சில காரியங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதுல ஒன்று தான் உங்கள் எதிராளியாகிய பிசாசின் செயல். அல்லேலூயா, அல்லேலூயா. எதிரியின் செயலை நீங்களும் நானும் நன்கு அறிந்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு நாடு, ஒரு தேசத்துக்கு எதிரி நாடு இருக்கும் பொழுது உன்னிப்பாக அந்த நாடு கவனித்துக் கொண்டிருக்கும். நம்மளுடைய எதிரி நமக்கு விரோதமாக எதுவும் செய்கிறார்களா, எதுவும் செய்கிறார்களா என்று. அதே போலதான் ஆண்டவராய் பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் மனுஷர்கள் எதிரி அல்ல, பிசாசு தான் எதிரி. அந்த எதிராளியாகிய பிசாசு என்ன செய்கிறான் என்பதை நீங்கள் ஏதாவது செய்ய போறானா என்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏனென்றால் அவன் தந்திரமானவன். ஆமென். அவன் மோசமானவன். அவனை போல இந்த பூமியில அயோக்கியன் யாருமே கிடையாது. யார் என்றால் பிசாசு. அல்லேலூயா. அவனுடைய செயல்கள், ஒரு சில செயல்களை இன்னைக்கு நீங்களும் நானும் பார்க்க போகிறோம். ஒன்று, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை காட்டிலும்
சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது.
பிசாசின் கிரியையாகிய சர்ப்பம் தந்திரமுள்ளதாய் இருந்தது.
அது ஸ்திரீயை நோக்கி,
அது ஸ்திரீயை நோக்கி,
இந்த தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களை
இந்த தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனிகளை
புசிக்க வேண்டாம்
புசிக்க வேண்டாம்
என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது.
தேவன் சொன்னது உண்டோ என்று கேள்வி எழுப்பியது. ஹல்லேலூயா.
அது சந்தேக கேள்வி எழுப்பும் கிரியை, அதாவது தந்திரம் உள்ளது. புரிஞ்சதுல? பிசாசு எப்படிப்பட்டதுன்னா தந்திரம் உள்ளது. முதலாவதாக அவனுடைய செயல் தந்திரமானதாக இருக்கும். எப்படி என்றால், இருதயத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோனே இது செஞ்சா இப்படி நடக்குமோ, ஃபர்ஸ்ட் எடுத்தோனே அதை பார்த்தா ஒண்ணும் இல்லை, அடுத்து அது தொட்டு பார்த்தா ஒண்ணு இல்லை, அடுத்து செஞ்சா அது ஒண்ணு இல்லை அப்படின்னு தந்திரமான கேள்விகள், தந்திரமான செயல்களை செய்யக்கூடியதுதான் பிசாசு. சந்தேக கேள்வி எழுப்பும், தந்திரமா கேள்வி எழுப்பும். அல்லேலூயா. அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்க, நம்ம லைட்டா செஞ்சா தப்பு இல்லை, சும்மா தமாசா தானே பேசுறோம். அதுதான் பிசாசோட செயல். அல்லேலூயா. சின்ன புள்ளி போதுங்க பிசாசுக்கு, அது பெரிய கிரியைகளாக செஞ்சு முடிச்சிருவான். அல்லேலூயா, அல்லேலூயா. சின்ன புள்ளி பெருசாக்கிடுவான். அதான் பிசாசு தந்திரமானவன். தேவன் சொன்னது உண்டோ? எப்படி கேள்வி கேட்கு பாருங்களே. ஆமா, சொன்னது உண்டு. ஆண்டவர் நீ அவன் பேச்ச கேட்காதனே சொல்லியிருக்காரு. என் வார்த்தைக்கு கீழ்ப்படி, நான் உனக்கு சொன்னேன்ல. ஆமாயா சொன்னேன், உனக்கு என்னப்ப வேலையை பார்த்துட்டு போ, தேவன் சொன்னதுக்கு நாங்க கீழ்ப்படிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா பிசாசு பாருங்களே, இந்த மனிதனிடம் எப்படி செயல்பட்டது? தேவன் சொன்னது உண்டோ? இன்னைக்கு உன் வாழ்க்கையிலும் பிசாசு இப்படிப்பட்ட சில காரியங்கள் சொல்லலாம். ஆண்டவர் பிள்ளைகள் இப்படி செய்யலாமோ, அப்படி செஞ்சா தவறு இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம். அல்லது இந்த இடத்துல நீ வந்து நின்னா தவறு இல்லை, அதுதான் செய்யதானே கூடாது, இந்த இடத்துல வந்து நிக்கலாம் என்று சொல்லலாம். அல்லது நீ ஒரு தொழில் தொடங்குவதற்கு முன்பதாக இது செஞ்சா தப்பு இல்லை, இது எல்லா மக்களும் தன் பாரம்பரியத்தின்படி செய்யறது தானே, ஏன் நீங்க மட்டும் விசேஷமானவர்களா என்று சொல்லி கூட சில கேள்விகளை எழுப்பலாம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அது பிசாசின் செயல். அல்லேலூயா. உறவு விட்டுறக்கூடாது அதாவது என்று சொல்லி கூட சில கிரியைகளை எழுப்பலாம். திருமண காரியத்துல அழகா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் பிணைப்பு ஏது? பரிசுத்தத்துக்கும் அசுத்தத்துக்கும் சம்பந்தம் ஏது என்பதை மறந்து விடக்கூடாது. பிசாசு சந்தேக கேள்வி எழுப்பி எனக்கு வாழ்க்கையை அழிக்க நேரிடும். அல்லேலூயா. காதலிச்சு திருமணம் செய்யலாம், தவறு இல்லை அப்படின்னு கூட தேவையில்லாத கிரியைகளை பிசாசு எழுப்பிதான் பார்க்கும். தந்திரம் உள்ளது. அல்லேலூயா. பிசாசு தந்திரம் உள்ளது. எச்சரிக்கையா இருக்கணும். சந்தேக கேள்வி கேட்டு கடைசியில் உன் வாழ்க்கையை அழித்து விடும். அல்லேலூயா. சந்தேக கேள்வியை தான் கேட்டது. சொன்னது உண்டோ?
அப்படின்னு கேள்வி கேட்டு கடைசியில் அவங்க அந்த ஏதேன் தோட்டத்திலேயே ஆசீர்வாதமான இருக்கக்கூடிய இடத்துல இல்லாமல் ஆக்கி போட்டது அந்த பிசாசு. அல்லேலூயா. இரண்டாவதாக லூக்கா 4ஆம் அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம். வசனத்தை கொண்டு பிசாசு பேசும்.
அவன் அவரை
அப்பொழுது பிசாசு அவரை நோக்கி
எருசலேமுக்கு கொண்டு போய்
எருசலேமுக்கு கொண்டு போய்
தேவாலயத்துக்கு உப்பரிகையின் மேல்
தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் இயேசு கிறிஸ்துவை நிறுத்தி,
அவரை நிறுத்தி நீ தேவனுடைய குமாரனானால்
நீ தேவனுடைய குமாரன் என்றால்
தாழ குதியும்.
இங்கே இருந்து தாழ குதியும்.
ஏனெனில் உம்மை காக்கும்படிக்கு
ஏனென்றால் உன்னை காக்கும்படிக்கு
தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும்
தம்முடைய தூதர்களுக்கு உன்னை குறித்து கட்டளையிடுவார் என்றும்
உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு
பாதம் கல்லில் இடராதபடிக்கு
அவர்கள் உம்மை கையில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
அவர்கள் உம்மை கையில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படிதான் பிசாசு. அதுலயும் கேள்விதான் கேட்பாங்க. வசனத்தை வச்சு நீங்க சொல்லப்பட்டிருக்குல்ல, நீ செய். அல்லேலூயா. ஆதி ஆதாம் ஏவாள தந்திரமாக செயல்பட்டு தேவன் சொன்னார்ல, சொன்னதுண்டோ என்று சொல்லி அவர்களை தள்ளி அவர்களை அழித்து விட்டது. ஆனால் அதே மாதிரி பிசாசு வசனத்தை கொண்டு பேசுது பாருங்க. வேதாகத்துல சொல்லப்பட்டிருக்குல்ல, நீ தாழ குதியும். அப்படின்னா நான் சொல்றதுக்கு நீ கீழ்ப்படி. வசனம் இப்படி சொல்லுதுல்ல, நான் சொல்றேன் கீழ்ப்படி, நீ தாழ குதி, வந்து உன்னை தாங்கிட்டு போவார்கள். அதனுடைய அர்த்தம் வசனத்தை கொண்டு கூட உன்னை பிசாசு அழிக்க பார்க்கும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளணும். அல்லேலூயா. இன்னைக்கு சில கள்ள ஊழியர்கள் வசனத்தை கொண்டு பேசுகிறார்கள். ஆமென். சினிமா பாட்டு பாடலாம், இயேசுவை ஆராதி, தேவைக்கு இயேசுவை கூட தூக்கி எறியலாம். உன்னை அறிந்தால் என்னை அறிந்தால் சினிமா பாடல். இன்னைக்கு வசனத்தை வைத்துக் கொண்டுட்டு அசிங்கமான Dress. எச்சரிக்கையா இருந்து கொள்ள வேண்டும். கடைசி காலத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள் என்று வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கள்ள ஊழியர்களையும் அந்த கள்ளர்களையும் பின்பற்றி போறவர்கள் நரகத்திற்கு தான் போவார்கள். இதனால எனக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, எச்சரிக்கையா இருக்கணும். பிசாசும் பிசாசு பிள்ளைகளும் வசனத்தை கொண்டு மேற்கொள்ள பார்ப்பார்கள். அல்லேலூயா. இயேசுவையே வசனத்தை கொண்டு வஞ்சிக்க பார்த்தது என்றால் உங்களையும் நீங்கள் எம்மாத்திரம். அல்லேலூயா. வசனத்தை கொண்டும் பிசாசு பேசும். பிசாசின் செயல். மூன்றாவதாக சோதிக்கும். 1 லூக்கா 4ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
40 நாள் பிசாசினால்
40 நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார்.
அந்த நாட்களிலே அவர்
அந்த நாட்களிலே இயேசு
ஒன்றும் புசியாதிருந்தார்.
ஒன்றும் புசியாதிருந்தார். ஹல்லேலூயா. பாருங்களேன், பிசாசு யாரை சோதித்தது? உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில பலியாகும்படியாக இருந்த அந்த இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதித்தது. ஹல்லேலூயா. அவன் உங்களை சோதிப்பான். ஐயோ, எனக்கு ஏன் இந்த சோதனை? நான் இயேசு இயேசு தானே போனேன், எனக்கு ஏன் இந்த கண்ணீர், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த அவமானம், இந்த இயேசு வேண்டாம் என்ற முடிவில் நீ இருக்கலாம். ஆனால் புரிந்து கொள், இயேசு உன்னை சோதிக்கவில்லை, பிசாசு தான் உன்னை சோதிக்குது. ஏனென்றால் நீ இயேசுவை விட்டும், நன்மையானவரை விட்டும், உன்னதமானவரை விட்டும், பரலோக வழியை விட்டும் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் பிசாசு உன்னை சோதிக்கிறது. அதனால்தான் பிசாசு எப்பவுமே உன்னை சோதிப்பான். தேவன் உன்னை சோதிக்க மாட்டார். அல்லேலூயா. தேவன் என்னை ஏன் சோதிக்கிறார் என்று கேட்கக்கூடாதாம். தேவன் உன்னை சோதிக்கவே மாட்டார். அவர் பரீட்சை மட்டும்தான் பார்ப்பார். அல்லேலூயா. இவன் நம்பிக்கை உள்ளவனா, இவளுக்கு இந்த காரியத்தை கொடுத்தா கரெக்டா இருப்பானா, இருக்க மாட்டாளா, இப்படி கொடுத்தா கரெக்டா இருப்பானா, இருக்க மாட்டாளா என்று பரீட்சை வைப்பார். அந்த பரீட்சையில நீ தோற்றாலும் அந்த பரீட்சையில நீ அடுத்து ஜெயிக்கும்படி உதவி செய்வார். அல்லேலூயா. அதுதான் தேவன். அதே தேவன் ஒருபோதும் சோதிக்க மாட்டார். பிசாசு தான் சோதிக்கும். இரண்டாவதாக யோபு. யோபு 1ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
என் தாசனாகிய யோபின் மேல்
என் தாசனாகிய யோபுவின் மேல் நீ கவனம் வைத்தாயோ?
கவனம் வைத்தாயோ?
சோதிக்கும்படி கவனம் வைத்தாயோ? அவன் தான் உத்தமன், அவன் தான் சன்மார்க்கன், அவன் எனக்கு பயந்து பொல்லாப்பான காரியங்கள் எல்லாம் விட்டவன், அவன் மேல நீனு கண் வைத்துட்டியா அப்படின்னு உடனே பிசாசு கேக்குது, சும்மாவா நீர் அவனை ஆசீர்வதித்து? அவனை நீர் ஆசீர்வதிக்கிறீர், அதனால் அவன் உம்மை தேடுறான், அதனால் அவன் உம்மை விட்டு எல்லாம் போறான். நீ எல்லாத்தையும் எடும், அதன் பின்பு பாருங்களே, அவன் உம்மை விட்டு ஓடி போயிடுவான். அல்லேலூயா. சோதித்தது. அல்லேலூயா. அவன் ஆசீர்வாதங்கள்லாம் இழந்த போது உண்மையாக இருந்தான். கடைசியில தன் மனைவி அவனை விட்டு போனே, தேவனை தூஷித்து ஜீவனை விடுயா, அப்படி இன்னுமா உத்தமத்துல இருக்கிற? ஒன்னா நீ தான் எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டுல நிக்கிற, சரட்டையிட்டு சொறி சொறின்னு சொரிஞ்சிட்டு இருக்கிற, இன்னுமா உத்தமத்துல நிக்கிற? தேவனை தூஷித்து ஜீவனை விடு, இனி நீ இருந்து ஒரு புண்ணியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனைவியும் போனான், நண்பர்களும் வந்தார்கள்.
நண்பர்களும் விரோதமாக இருதயத்தை குத்தி குத்தி காயப்படுத்தினவர்களாக இருந்தார்கள். எல்லாம் போனது. கடைசியில சொல்றான், எல்லாம் நன்மைக்கு. நான் உன்னால ஒரு பாவம் கூட செய்யல. அந்த சோதனை பிசாசு கொடுத்த நேரம் நான் உன்னால ஒரு தீமையான காரியம் கூட செய்யல. எல்லாம் நன்மைக்கு, தேவன் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது, சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவானது என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சோதனைகள் வரும் பொழுது, இப்படிப்பட்ட பிசாசு சோதிக்கும் பொழுது, வியாதியை கொடுக்கும் பொழுது, கண்ணீரை கொடுக்கும் பொழுது, நீ விரும்பினதை இழந்து போகும் பொழுது அறிந்து கொள், விசுவாச அறிக்கையிடு யோபுவை போல், கர்த்தர் செய்வது எல்லாம் நன்மைக்கு, அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று அறிக்கையிடு. உன்னை விட்டு ஓடி போவான் பிசாசு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை விட்டுட்டு அவரை முறுமுறுக்காதம்மா. ஐயோ எங்க இயேசு இயேசு வந்து அப்படியாச்சு இப்படியாச்சு முறுமுறுக்காத. அவர் செய்வது, அவர் அனுமதிப்பது நன்மைக்கு. ஒண்ணு இழந்தனா, அவருக்காக ஒண்ணு இழந்தனா, அவரை தேடி வந்து நீ ஒன்றை இழந்த என்றால் இரண்டை பெற்றுக் கொள்வாய். என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னவர், கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று சொன்னவர், அவர் உங்களை கைவிடுவாரோ? ஆமென். அல்லேலூயா. ஒருபோதும் கைவிட மாட்டார். யோபுவை இரட்டிப்பாக ஆசீர்வதித்தார். அவன் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருந்தது. இரட்டத்தனையான ஆசீர்வாதமாக இருந்தது. சம்பூர்ணமாய் பரிபூர்ணமாய் தேவன் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நீயும் யோபுவை போல உண்மையாக இருந்து பார், உன்னுடைய ஆசீர்வாதம் அப்படிதான் இருக்கும். பிசாசின் செயல் சோதிக்கிறவனாக இருப்பான். அல்லேலூயா. அது பிசாசின் கிரியை, தேவனுடைய கிரியை இல்லை. இனிமே உங்க நாவுல இருந்து பிசா ஆண்டவரே என்ன சோதிக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. அல்லேலூயா. பிசாசு செயல் சோதிக்கிறது, தேவனுடைய செயல் கிடையாது. அவர் அனுமதி மட்டும்தான் கொடுப்பார், ஆனா உயிரை எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாலாவதாக குற்றப்படுத்துவோம். நீ இதை செஞ்சிட்ட, நீ அதை செஞ்சிட்ட, அப்படியே இருதயத்துல குத்திட்டே இருப்பான். அல்லது நீ ஆண்டவருக்காக உண்மையா இருக்கும்போது வேதாகமத்தை தூக்கிட்டு ஆண்டவருக்காக வைராக்கியமா வரும் பொழுது நீ தவறு செஞ்சவங்களை யாரையா பார்த்தானா இருதயம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஐயோ இவங்க நம்ம தப்பு செஞ்சது சொல்லுவாங்களோ சொல்லுவாங்களோ அப்படி குற்றப்படுத்துவோம். அவங்க இல்லைன்னா அவங்களே பரியாசம் பண்ண, ஏ அப்படி இருந்தவ இப்படி தூக்கிட்டு போற, பைபிளை தூக்கிட்டு போற, நீலாம் தகுதி இருக்கா? அப்ப நினைச்சு கொள்ளணும், பிசாசு உன்னை குற்றப்படுத்துது. அப்படின்னா இயேசு உன்னை நேசிக்கிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. சகேயு சகேயுவை பார்த்து சொன்னாங்க, சகேயுவே இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டுல இருக்கணும். ஆனா மனிதர்கள் எல்லாம் சொன்னாங்க, நான் இவன் வட்டிக்கு வாங்குறவன் அப்படிப்பட்டவன், இவர் வீட்டுல போய் சாப்பிடுறாரு, இவர் வீட்டுல போய் குடிக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் சொன்னார், எனக்குள்ளது எல்லாவற்றையும் நான் கொடுத்துட்றேன், நான் அநியாயமா சம்பாதிச்சதெல்லாம் நான் கொடுத்துட்றேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று சொன்னார். அல்லேலூயா. மனிதர்கள் குற்றப்படுத்தினாங்க, ஆனா தேவனோ அவரை நேசித்தார். அல்லேலூயா. நேசித்ததுனால தான் இன்னைக்கு நான் உன் வீட்டுல தங்க வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு தேவன் மனிதர்கள் கொண்டு பிசாசு உன்னை குற்றப்படுத்தும் என்றால் தேவன் உன்னோடு இருக்கிறார், உன்னோடு தங்க விரும்புகிறார் என்ற அர்த்தம். உன் பாவங்களை மன்னித்து விட்டார் என்ற அர்த்தம். மனிதர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. அல்லேலூயா. மனிதர்கள் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நான் பைபிள் காலேஜ் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு பிரசங்கம் பண்ணக்கூடிய முதல் நாள் வந்திருக்கும் போது என் கூட பிஏ இங்கிலீஷ் படிக்கும் போது நல்லா ஆட்டம் போட்ட சந்தோஷமா இருந்த அவன் கூட நானும் ஆட்டம் போட்டு சந்தோஷமா தேட்டரு சினிமான்னு அலைந்த நாட்கள் உண்டு. அந்த நாட்கள்ல என் ஃப்ரெண்டு சொன்னா பைபிளை தூக்கிட்டு பிரசங்கம் பண்ண போகும்போது, ஏ நீயும் தேட்டருக்கு படம் பார்க்க வந்தல. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் தப்பு செஞ்சேன்தான்ப்பா, ஒத்துக்கிறேன், ஆனா இப்ப செய்யலப்பா. ஆண்டவர் சொல்றார், பிசாசு உன்னை குற்றப்படுத்துனா நான் உன் பாவத்தை மறைச்சிட்டேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னுடையவன், என் பிள்ளை, பேசு, உன்னோடு இருந்து நான் பேசுவேன் என்று சொன்னார். இன்னைக்கு அநேக இடங்களில் பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பிசாசு குற்றப்படுத்துவான், உன் பாவத்தை சொல்லி சொல்லி குற்றப்படுத்துவான். பைபிளை தூக்கும் போது பிள்ளைகளை வைத்தும் மற்றவர்களை வைத்து குற்றப்படுத்துவான். உன் தாய் தகப்பன்மாரை வைத்து குற்றப்படுத்துவான். நீ தான் யோக்கியமானு சொல்ல வைப்பான், நீ தான் தகுதி இருக்கான்னு சொல்ல வைப்பான் பிசாசு. உன்னை நேசிக்கிறவர்கள் உனக்கு விரோதமாக எழும்ப வைப்பான், உன்னை குற்றப்படுத்துவான். ஆனால் புரிந்து கொள், இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உன் பாவத்தை மன்னித்து எறிந்து விட்டார். அதை இனி ஒருபோதும் பார்க்க மாட்டார். உன்னை மட்டும்தான் பார்க்கிறார். உன் உடைந்த உள்ளத்தை மட்டும்தான் இயேசு பார்க்கிறார். ஹல்லேலூயா. குற்றப்படுத்துற செயல் பிசாசும் பிசாசு பிள்ளைகளும் செயல். அடுத்ததாக பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருப்பான். பொய் மட்டும்தான் பேசுவான் பிசாசு. ஹல்லேலூயா. ஆனாதான் பிசாசு கிரியைகள் செய்யறவங்க பாருங்களேன், பொய் மட்டும்தான் பேசுவாங்க, உண்மை வரவே வராது. நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம் செஞ்சோன்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் எனக்கு அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் அவங்க எல்லாமே பொய்யா மாறிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆட்ட நாயகன்னா என்னை மாத்திட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கண்ணும் காட்வின் மேலதான் வந்து, என்னடா பண்றான், என்னடா பண்றான், நீ என்னாலும் பார்த்துக்கோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கண்களும் காட்வின் மேலதான். ஊருக்குள்ள போனால் காட்வின் தான், எங்கே போனால் டோல்கேட் போனால் காட்வின் மேலே தான், எங்கே போனாலும் காட்வின் தான். கண் அவன் மேலே, அவன் என்னடா பண்றான்.
அல்லேலூயா. ஒருத்தன் வந்து, என்ன பாஸ்டர் இங்க பண்றீங்க? இயேசு உன்னை நேசிக்கிறார், இயேசுவை ஏற்றுக்கொள்னு சொல்லிட்டு போனேன், அவ்வளவுதான். அடுத்த நாள்ல இருந்து திரும்பி என்னை பார்க்கவே இல்லை. அல்லேலூயா. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். அவன் பொய் மட்டும்தான் சொல்லுவான் உன்னை குறித்து. உன்னை குறித்து உண்மையை சொல்ல மாட்டான். அவனை வணங்குறவங்களும் அப்படியே தான் இருப்பாங்க, கண்டுக்கிடாதீங்க. இயேசு தான் உண்மை உள்ளவர், அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். பிசாசின் செயல், இன்னைக்கு தலைப்பு பிசாசின் செயல். ஒன்று, சந்தேக கேள்வி எழுப்பி தந்திரமாய் செயல்படுவான். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம். ரெண்டு, வசனத்தை கொண்டு பேசுவான். லூக்கா 4:10-11. மூன்றாவதாக சோதிப்பான். ஒன்று இயேசுவை சோதித்தார், ரெண்டு யோபுவை சோதித்தார். நாலாவதாக குற்றப்படுத்துவான். நீ பாவம் செய்தாய், பாவம் செய்தாய் என்று குற்றப்படுத்துவான். அப்படி செய்தாய், இப்படி செய்தாய் என்று குற்றப்படுத்துவான். ஆனால் இயேசு உன் பாவத்தை மன்னித்து அவர் ரத்தத்தினால் உன்னை கழுவி ரட்சித்து இந்த பரிசுத்த ஆலயத்தில் உன்னை வைத்து அவருடைய பிள்ளையாக மாற்றி அநேகருக்கு பிரயோஜனப்படும்படி மாற்றுவார். அல்லேலூயா. கடைசியாக பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் பிசாசு இருப்பான். நீங்களும் நானும், அவரை ஆராதிக்கிற நீங்களும் நானும் ஒன்று மட்டும்தான் செய்யணும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். பிசாசு மனிதர்களை அல்ல, பிசாசின் கிரியைகளுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அல்லேலூயா. அவனுடைய கிரியைகள் அழிந்து போகும். அவன் உங்க மேல பொய்யாக சொன்னானா எதிர்த்து நில்லுங்க. ஆண்டவரிடம் வந்து போராடி எதிர்த்து நில்லுங்க. மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா பொய்யாக சொல்கிறார்கள் என்றால் அவர்களோட சண்டை போடாதீங்க. ஆண்டவரிடம் வந்து போராடுங்க. பொய்யா சொல்கிறவர்கள் பொய்யாய் போவார்கள். பொய்யின் கிரியைகள் அழிந்து போகும். உண்மைதான், நீதிதான் என்றென்றைக்கும் நிலைக்கும். அதனால அவனுக்கு எதிர்த்து நில்லுங்க. அல்லேலூயா. குற்றப்படுத்தும் போது ஆண்டவர் சந்நிதியில வந்து இந்த குற்றப்படுத்துற கிரியைகளுக்கு எதிர்த்து நில்லுங்க. அடுத்து சோதிக்கும் பொழுது தேவ சந்நிதியில வந்து சோதனையில் அகப்படாமல் இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு எதிர்த்து நில்லுங்க. சந்தேக கேள்விகளை எழுப்பும் போது எனக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை மாற்றி விசுவாசத்தை கொடுங்க ஆண்டவரே, உமக்காக வைராக்கியம் இருக்க கொடுங்கன்னு எதிர்த்து நில்லுங்க அந்த சந்தேக கிரியைகளுக்கு. வசனத்தை கொண்டு பேசும் பொழுது அதிலையும் ஆண்டவரே உண்மையான வசனம் சத்தியம் என் வாழ்க்கையில வெளிப்படட்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களை எல்லா காரியத்திலும் ஜெயிக்க உதவி செய்வார், பலன் கொடுப்பார். இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.